வணக்கம் அன்பு நண்பர்களே. பிரதமர் நரேந்திர மோடியை வியர்க்க விறுவிறுக்க வச்சிருக்காரு எதிர்கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி. அதனுடைய பின்னணி என்ன? ராகுல் காந்தியினுடைய பேச்சு அந்த காங்கிரஸ் கட்சிக்கு பலமா, பாஜகவுக்கு பலவீனமா, அல்லது பாஜக அதுக்குள்ளேருந்து இன்னொரு அஸ்திரம் எடுத்திருக்காங்க, இந்துக்களை ரொம்ப குறிப்பாக வன்முறையாளர்கள் அப்படின்னு ராகுல் காந்தி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவினுடைய அந்த அரசியல் எடுபடுமா? வியர்க்க வைத்திருக்காரு ராஜ் ராகுல் காந்தி அப்படின்னு நம்ம சொல்றதனுடைய பின்னணி என்ன? வாங்க நம்ம இந்த வீடியோல முழுசாவே தெரிஞ்சுக்கலாம். காங்கிரஸ் கட்சி அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியாக பல பலவீனங்களை சந்திச்சுட்டு வந்துச்சு. ரொம்ப குறிப்பாக கடந்த பத்தாண்டுகளில் எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாற்காலி கூட காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கல. பொதுவாக நீங்கள் இதில் ஒரு சின்ன புரிதல் இருந்தால் தான் ராகுல் காந்தியினுடைய நேற்றைய உரையினுடைய முக்கியத்துவம் தெரியும். பொதுவாக நம்முடைய இந்தியாவில் மக்களவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. அதில் பத்தில் ஒரு பங்கு, அதாவது ஐம்பத்தி நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களவையில் ஒரு கட்சிக்கு ஜெயிச்சிருந்தாதான் அவங்க எதிர்கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இருக்கையில் வந்து அமர முடியும். எதிர்கட்சி தலைவர் அமரக்கூடிய இருக்கையில் இருந்தால் தான் நீண்ட நேரம் பேசுறதுக்கு நேரமும் கிடைக்கும், விவாதத்தின் மீதான அவருடைய கருத்துரைக்கு எல்லாரும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தமும் வரும். அப்படிதான் காங்கிரஸ் கட்சிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்குலையும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சரி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட கிடைக்கல, ஐம்பதுக்கும் கீழே தான் எடுத்திருந்தாங்க. அதனால காங்கிரஸ் கட்சியால பிரதான எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீட்லேயே உட்கார முடியல. ஒன் மேன் ஷோ மாதிரி பிரதமர் நரேந்திர மோடியும் அதனால விவாதங்களில் பங்கேற்கிறதும் இல்லை, எம்பிகளுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்றதும் இல்லை அப்படிங்கக்கூடிய நடைமுறையை பின்பற்றிட்டு இருந்தார். இன்னும் சரியா சொல்ல போனா ஊடகவியலாளர்களையும் பிரதமர் நரேந்திர மோடி சந்திக்கிறதே இல்லை. கடந்த பத்து ஆண்டுகளில் பத்திரிகையாளர்களை சந்திக்காத பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு எழுதக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு தான் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய செயல்பாடுகள் அமைஞ்சிச்சு. ஆனால் அதே நேரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்பு தேர்தல் ரொம்ப தீவிரமாக களப்பணியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற பொழுது மட்டும் சில குறிப்பிட்ட ஊடகங்களுக்கு, ஊடகவியலாளர்களுக்கு எலெக்ஷன் தொடர்பாக அவர் வந்து தனிப்பட்ட பேட்டியை கொடுக்கறத வழக்கமாக வச்சிருந்தார். ஒரு முறை வெளிநாட்டில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. அங்கே யதார்த்தமாக பத்திரிகையாளர்கள் இருக்கக்கூடிய கான்வாய் வழியாக போனவர் பத்திரிகையாளர்களை பார்த்தோன்னா ஓ my God அப்படின்னு பதறின அந்த காட்சிகள்லாம் அப்பவே சமூக வலைதளங்களில் வெளியாச்சு. பிரதமர் நரேந்திர மோடி ஏராளமான நல்ல திட்டங்கள் மக்களுக்கு செய்திருந்தாலும் கூட ஒரு எதிர்கட்சி அரசியலை அவர் எதிர்கொள்வாரா? எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர் வலுவாக ஒரு எதிர்கட்சிகள் அமைந்து விட்டால் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்கா? இன்னும் சொல்ல போனால் பாஜகவுக்கே அது இருக்கா அப்படின்னு பல்வேறு வகையான கேள்விகளும் சந்தேகங்களும் இருந்துச்சு. ஆனால் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு முதல்ல எதிர்கட்சி இந்தியாவில் இருக்காங்க, ஒரே நாடு ஒரே தேசத்தை நோக்கி பாஜக இந்திய தேசத்தை நகர்த்திக்கிட்டு இருந்துச்சு, கான்ஸ்டியூஷனல் லால திருத்தம் பண்ணலாம் அப்படின்னு காய் நகர்த்திக்கிட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் மத்தியில தான் ராகுல் காந்தி திடீர்னு இந்திய ஒற்றுமை நடைபயணம்னு ஒரு பயணம் தொடங்கினார். அவர் நடைபயணம் தொடங்குறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை அகில இந்திய அளவில் வெறும் செத்த பாம்பா தான் இருந்துச்சு. அந்த செத்த பாம்புக்கு ராகுல் காந்தி உயிர் கொடுத்தாரோ இல்லையோ, வலுவான ஒரு கூட்டணி அமைச்சாரு. அதுக்கு அவர் கொடுத்த ஒரு மிக முக்கியமான விலை, அதுவரை காங்கிரஸ் கிட்ட ஒரு மேட்டுமை தன்மை இருக்கும். அதாவது நாங்கள் தான் பிரதமர், நாங்கள் தான் பெரிய ஆளு, நாங்கள் தான் பெரிய அண்ணன், பிக் பிரதர் ஆக்டிவிட்டி அப்படிம்போம். அந்த ஆக்டிவிட்டியில தான் காங்கிரஸ் கட்சி இதுவரை ரொம்ப தீவிரமாக இயங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் முதல் முறையாக ராகுல் காந்தி அதில் சில மாற்றங்களை செய்து காட்டினார். அதாவது காந்தி குடும்பத்துக்கு வெளியிலிருந்து மல்லிகார்ஜுன கார்கேவை அகில இந்திய அளவில் தலைவராக கொண்டு வந்தார். யார் இந்த மல்லிகார்ஜுன கார்கேன்னு பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், கர்நாடகா தென்னிந்தியாவை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் தனக்கு பிரதமர் பதவியே வேண்டாம், எனக்கு அந்த ஆசையே இல்லை அப்படின்னு தொடர்ந்து ராகுல் காந்தி பேச ஆரம்பித்தார். முதல்ல பாஜகவுக்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணி அமைப்போம், பிரதமர் நாற்காலியை பற்றி புறவு பேசிக்கலாம் அப்படின்னு ராகுல் காந்தி பேசின அந்த அணுகுமுறையாக இருக்கட்டும், கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் அவர் போய் யாரெல்லாம் காங்கிரஸ் எதிர்ப்பாளர்களாக இருந்தாங்களோ அவங்கள கூட சந்திச்சதாக இருக்கட்டும், ராகுல் காந்தியினுடைய நடைமுறைகளில் ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கிறதா சொல்லி பலரும் அவர் பின்னாடி ஒன்று கூட ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே வியக்கக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட நானூறு சீட்டுகளுக்கு மேலே ஜெயிப்போம் அப்படின்னு தொடர்ந்து பாஜக முகாம் பேசிட்டு வந்தாலும் கூட இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வென்றிருக்குன்னா அதுக்கு ஒரு வகையில் ராகுல் காந்தியுடைய உழைப்பு காரணமாக இருந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட பிரதமராகணுங்கிற கனவை தாண்டி பத்தாண்டு கனவு ராகுல் காந்திக்கு எதிர்கட்சி தலைவர் சேர்ல முதல்ல போய் இருக்கணும் அப்படிங்கிறதா தான் இருந்துச்சு. அந்த வகையில் ஜனாதிபதியினுடைய உரைக்கு பின்பு பேசினார் ராகுல் காந்தி. அந்த உரை ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் உரை இல்லை, கையில் ஒரு துண்டுச்சீட்டு இல்லை, எந்த விதமான அவை குறிப்புகளும் இல்லை, ஒரு மணி நேரம் பேசிட்டார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தையும் தாண்டி அவருடைய உரை நீள நீள நூறு நிமிடங்கள் பேசிட்டார். ராகுல் காந்தியினுடைய உரைக்கு வழக்கமாக விவாதங்களே பங்கேற்காத பிரதமர் நரேந்திர மோடி ரியாக்ட் பண்ணவும் ஆரம்பித்தார். பிரதமர் நரேந்திர மோடியை எந்திரிச்சு விளக்கம் சொல்லவும் ஆரம்பித்தார். அவர் மட்டுமல்ல, மொத்தம் மத்திய அமைச்சர்கள் ஒன்பது பேர் ராகுல் காந்தியினுடைய அந்த நூறு நிமிட உரைகளுக்கு இடையில குறுக்கிட்டு அவர்களுடைய கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ராகுல் காந்தி பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். ஆனால் வழக்கமாகவே பாஜக எடுக்கக்கூடிய அந்த மதவாத அரசியலை மட்டும் கையில் எடுத்தாங்க பாஜக தரப்பு. மீண்டும் அவர் மேல அதே மாதிரி இந்துக்களுக்கு விரோதமாக செயல்படுறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டையும் ராகுல் காந்தி மேல முன் வச்சிருக்காங்க. அப்படி என்ன பேசினார் ராகுல் காந்தி அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த குற்றச்சாட்டினுடைய உண்மைத்தன்மை பற்றியும் நம்ம பேசலாம். பொதுவாக இன்னைக்கு வந்து பாஜகவில் வந்து நூறு பத்தாண்டுகள் ஆட்சி முடிந்து இப்போ மீண்டும் ஒரு ஆட்சி அமலில் இருக்கு. பதினொன்றாவது முறையாக பதினொன்றாவது ஆண்டாக அந்த ஆட்சி தொடர்ந்துகிட்டு இருக்கு. மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடியே பிரதமராயிருக்கார். இந்த சூழல்ல தான் ராகுல் காந்தி நேற்று பேசுகிற பொழுது பாராளுமன்றத்தில் ஒரு கோபம் கொப்பரிக்க பேச ஆரம்பித்தார். அதில் பிரதமர் நரேந்திர மோடியை கேலி செய்கிற தொனிலையும் பேச ஆரம்பித்தார். ஏற்கனவே தேர்தல் நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நான் பயாலஜிக்கல் முறையில் பிறந்தவன் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார். அதையே மையப்படுத்தி அவர் பரமாத்மா கூடயே பேசுவார் அப்படின்னு ராகுல் காந்தி இங்கிலீஷில் பேச பேச இந்தியா கூட்டணியுடைய எம்பிக்கள்லாம் பயங்கரமாக சிரிக்கக்கூடிய அந்த காட்சிகள் மோடியை ரொம்பவே இரிட்டேட் பண்ணியிருக்கும். ஏன்னா மோடி அப்படிங்கிறது ஒரு பிம்பம், பெரிய அளவில் அகில இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் ஒரு உலகத் தலைவர்கள் வரிசையில் இருக்கக்கூடியவரை ரொம்ப பகடியாக இவர்களுடைய பார்வையில் பப்பு பப்புன்னு சொன்னவர் ஒரு ஆப்பு ஆப்புன்னு வச்சுட்டு போயிட்டாரே அப்படிங்கக்கூடிய ஒரு பதட்டம் பாஜக சர்க்கிளோட முகத்தில் பார்க்க முடிந்தது அந்த பாராளுமன்ற காட்சிகளின் ஊடாவே. அது மட்டும் இல்லாமல் அக்னிபாத் திட்டம், அக்னிவீர் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திட்டத்தில் ராணுவ வீரர்களை ராணுவ வீரர்களாகவே நடத்தலை, அதில் இறந்தவர்களுக்கு கூட இழப்பீடு கொடுக்கல அப்படின்னு அவர் பேச பேச படக்குன்னு எந்திரிச்ச அமித்ஷா, இல்லை இல்லை நாங்கள் ஒருவர் இறந்தால் ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய, பதில் சொல்ல வேண்டிய கடந்த பத்தாண்டு பாராளுமன்ற வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஒரு எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டுக்கு பாஜக முகாம் எழுந்திருந்து பதில் சொல்றதும் பிரதமர் நரேந்திர மோடியை குறுக்கிட்டு பதில் சொல்றதும் இதுதான் முதல் முறை. இதில் ராகுல் ஹீரோவா மோடி ஹீரோவானா இந்திய ஜனநாயகம் தான் இதில் ஹீரோ, கான்ஸ்டியூஷனல் லா தான் இதில் ஹீரோ. ஒரு வலுவான எதிர்க்கட்சி அமைந்தால் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க எவ்வளோ பெரிய நபர்களாக இருந்தாலும் பதில் சொல்லணுங்கக்கூடிய அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறாம் தேதி அமலில் வந்துச்சுல, கிட்டத்தட்ட அது இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே இருந்து கான்ஸ்டியூஷனல் லா ரைட் பண்ணாங்கல்ல, அவங்க அவ்வளோ பேருக்கும் கிடைத்த வெற்றி தான் இந்த ஜனநாயகத்தினுடைய வெற்றி அப்படின்னு தான். இதில் ராகுலை ஹீரோவாவோ மோடியை ஹீரோவாவோ நாம் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு புரிதலோட அதை மட்டும் சொல்லலை, நீட் தேர்வை பற்றி அடுத்து பேசுகிறார். நீட் தேர்வை சொல்கிறப்ப நீங்கள் அந்த தேர்வு முறையை வந்து ஒரு ஒரு இந்த தேர்வு முறையாக இல்லாமல், எது சொல்ல, ஒரு தொழில்முறை தேர்வாக இல்லாமல் வணிக ரீதியான தேர்வாக மாற்றிட்டீங்க அப்படின்னு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கலாம். அவருடைய மனதின் அடியாளத்தில் பத்தாண்டுகள் அவர் வீதிகளில் புலம்புனதெல்லாம் பேச ஆரம்பித்தார். அது எல்லாத்துக்கும் மேலே உச்சமாக என் மேலே இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கல் மோடியினுடைய தூண்டுதலில் போட்டாங்க. எங்கே பேசுகிறாரு? நாட்டினுடைய நடுநாயகமாக இருக்கக்கூடிய பாராளுமன்றத்திலிருந்து பிரதமரை நோக்கி அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். இருபது மேலே என் மேலே வழக்கல் போட்டீங்க, ஐம்பத்தைந்து மணி நேரம் என்கிட்ட விசாரணை நடத்துனீங்க, என்னுடைய வீட்டை கூட பறிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிலாம் பயங்கரமாக ராகுல் காந்தி பேசியிருந்தார். அதனுடைய உச்சமாக பாஜக முகாமே அலறக்கூடிய அளவுக்கு ஒரு சிவபெருமானுடைய புகைப்படத்தை எடுத்து காட்டிட்டார். அந்த சிவபெருமானுடைய படத்தை, குருநானக்கருடைய படத்தை, இயேசு கிறிஸ்துவருடைய படத்தை எல்லாம் காட்டி அந்த சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்குல்ல பாம்பு, அந்த பாம்பு வந்து அபயத்தை நீக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, சிவபெருமான் இப்படித்தான் அருள் பாலிக்கிறாரு, அந்த அருள் பாலிக்கக்கூடிய அந்த கையிலிருந்து தான் நாங்கள் எங்கள் கை சின்னம் காங்கிரஸுக்கே எடுத்தோம்னு சொன்னோன்னே பாஜக முகாமுக்கு உண்மையிலே வேர்த்து போகாமல் என்ன ஆகும்? கடைசி அங்கே சுற்றி இங்கே சுற்றி அடிமடியிலே கை வைக்கிறான்டா அந்த ராகுல் காந்தின்னு அப்போ நினச்சிருப்பாங்களா இல்லையா? அவன் வந்து கையை காட்டி சிவபெருமானினுடைய ஏற்கனவே இத்தாலி வரவுங்கிறாங்க, ஏற்கனவே ராகுல் காந்தியை இத்தாலிக்கு விசுவாசமாக இருக்காங்கிறாங்க, இவர் என்னன்னா சிவபெருமான் படத்தை காட்டி இந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் காங்கிரஸுக்கான சின்ன எடுத்தோம் அப்படின்னு சொல்லும்போது பாஜக முகாம் உண்மையிலே வியர்த்து போயிட்டாங்க. அதோட விட்டுறல ராகுல் காந்தி அடுத்த வார்த்தை வர்றார். என்ன வர்றாரு? இந்துக்கள் என்று இன்று சொல்லிக் கொள்பவர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, இந்த இந்து அப்படிங்கக்கூடியது வன்முறைக்கு இடம் தராது, வெறுப்புவாதத்துக்கு இடம் தராது, எதுக்குமே இடம் தராது, எல்லாரையும் நேசிக்கும் அப்படிங்கக்கூடிய தொனியில பேசிட்டு, ஆனால் இன்று இந்து என்று சொல்லிக் கொள்பவர்கள் வெறுப்பு பிரச்சாரம் செய்கிறார்கள், வன்முறைகளுக்கு காரணமாக இருக்கிறாங்கன்னு பேசின உடனே கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி மறுபடியும் எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் தொடர்ந்து இந்துக்களை வன்முறையாளர்கள்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
உடனே இது போதாதா, தலைவன் கொடுத்துட்டாரு சிக்னலு, நம்மளும் எந்திரிப்போன்ட்டு படக்குன்னு அமித்ஷாவும் எந்திரிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல நீங்கள் அன்னைக்கு சீக்கியர்களை எப்படி நடத்துனீங்க, நீங்களாம் அகிம்சையை பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லை, யோகிதை இல்லை, எதுவுமே இல்லை. உலகில் இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் இந்து மதத்தில் இருப்பதை பெருமையாக நினைக்கிறார்கள், நீங்கள் இந்துக்களை வன்முறையாளர்கள்னு சொல்றீங்கன்னு ராகுல் காந்தியை நோக்கி சொன்னார். ராகுல் காந்தி கூட அதுக்கும் ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்துக்களுக்கான பேட்டர்ன் ரைட்டா, நீங்கள் இந்துக்கள் அப்படிங்கிறதையே நீங்கள் பாஜகவினரை மட்டுமே மோடியை மட்டுமே தான் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு அதுக்கும் ஒரு செக் பாயிண்ட் வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு இதில் ரொம்ப உஷ்ணமாகி அவர் ரொம்ப தெளிவாக ஒரு பதில் கொடுத்துருக்காரு. பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பதிலில் அவருக்கும் நம்ம வந்து ஒரு தேர்தல் ஜனநாயக அடிப்படையில் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் இப்படி தான் விவாதிக்கணும். அதில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த பதிலுரையும் உண்மையிலே கவனிக்க வச்சுச்சு. அவர் ராகுல் காந்தியை ரொம்ப அழகாக நக்கல் பண்ணியிருந்தார். ஏன்னா தன்னை நேற்று பரமாத்மான்ட்டார்ல, அந்த பரமாத்மாவுக்கு அவர் பதில் சொல்லணும்ல, அதனால பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு ஒரு பதில் சொல்றாரு. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு சின்ன பையன் இருந்தானா, அந்த சின்ன பையன் வந்து எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்தானா. ஏன் சாக்லேட் கொடுக்குறான்னா தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சாக்லேட் கொடுத்தானா. இது தலைவர் எங்கே கனெக்ட் பண்ணுறாரு, ராகுல் காந்திக்கு தொண்ணூற்றி ஒம்பது எம்பிக்கள் இருக்காங்க காங்கிரஸ் கட்சிக்கு, அதனால அந்த பையன் தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்துட்டேன்னு எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்தானா. அதனால அந்த ஆசிரியருக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு கேட்டாராம். நீ வெறும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது எடுக்கலடா, ஐநூற்றி நாற்பத்தி மூணு மார்க்குக்கு தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்திருக்க, நீ ஃபெயிலு அப்படின்னு சொன்னாராம். மோடியோட இந்த குட்டி கதையை கேட்டோன்னே எனக்கு தலைவன் செம ரைட்டப் இது பாருங்க, எவ்வளோ அழகா அவரும் வந்து பதிலுக்கு ஒரு சூப்பரான பகடி கொடுத்துருக்காரு. ஜனநாயகத்தோட மிகப்பெரிய பலமே ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் மோதுறது தான். அந்த மோதல் இந்திய அளவில் பாராளுமன்றத்தில் இனிமேல் பாராளுமன்ற விவாதங்கள் சூடுபிடிக்கப் போகிறது. பிரதமர் பதவியில் பொறுப்பான பதவியில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி போன்றவர்கள் இனிமேல் ஊடகத்தை புறக்கணிக்க முடியாது, புறந்தள்ள முடியாது, எது கேட்டாலும் பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு வருது. எதிர்கட்சியினுடைய தலைவராக ஐம்பது சீட்டுகளுக்கு மேலே ஐம்பத்தி நான்கு சரியான எண்ணிக்கையில் சொன்னால் ஐம்பத்தி நான்குக்கு மேலான எண்ணிக்கையை பெற்றதனால் ராகுல் காந்தி அங்கே இருக்கிற பொழுது அவர் கேள்வி எழுப்புகிற பொழுது பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருகிறது என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வெற்றியாகத்தான் நாம் இந்த தேர்தல் ஜனநாயக போக்கில் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. பார்க்கலாம், மோடியை வியர்க்க வைத்தாரா ராகுல் காந்தி அல்லது ராகுல் காந்தியை பதிலுக்கு வியர்க்க வைக்கப் போகிறாரா மோடி என்பதை காலம் தீர்மானிக்கும், அந்த பாராளுமன்ற மைய கூடம் தீர்மானிக்கும். நாமும் அதுவரை மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.